வணக்கம் நேரலை சொந்தங்கள், நேரலை உறவுகள் அத்தனை பேரையும் அன்போடு இனிய இரவு பொழுதில் உங்களை எல்லாம் சந்திக்க காத்து கொண்டிருக்கின்றேன். வாருங்கள், தொடர்ந்து பேசலாம். இந்த இரவு பொழுதில் இனிய வேளையில் உங்களை சந்திப்பது நான் உங்கள் allinalgates. இன்றைய தினம் 70,000 சப்ஸ்கிரைபர் ரீச் ஆயிருக்கும். அதற்கான வாழ்த்துக்கள். வாழ் வளமுடன். சந்தோஷமாக இருக்கிறது, மகிழ்ச்சிகரமாக இருக்கிறது. இன்னும் ஒரு சில தினங்களில் 100,000 சப்ஸ்கிரைபர் எட்ட வேண்டும் என்ற எண்ணத்தோடு பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். அதற்காக தொடர்ந்து உங்களை ஆதரவுகளை கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய உலகெங்கும் வாழக்கூடிய தமிழ் சொந்தங்கள் அத்தனை பேரையும் அன்போடு வரவேற்று சிறப்பான பயணத்தில் உங்களை இணைத்துக் கொண்டு பயணிக்க விரும்புகின்றேன். உங்களுடைய தொடர்ந்து நீங்கள் அளிக்கக்கூடிய ஆதரவுகளுக்கு மிக்க நன்றி, மகிழ்ச்சி. தற்பொழுது 70,000 சப்ஸ்கிரைபர் ரீச் ஆயிருக்கும் சற்று முன்பாக. பெரிய மகிழ்ச்சியாக இருக்கிறது. இன்னும் குறைந்த காலத்தில் உங்களுடைய பெரும் ஆதரவோடு 100,000 சப்ஸ்கிரைபர் எட்ட வேண்டும் என்ற எண்ணத்தோடு பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். இன்னும் ஒரு மாத காலத்தில் அதை வந்து இலக்காக வைத்து பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். அதற்காக மகிழ்ச்சி. புதிதாக பார்க்கக்கூடிய உறவுகள், சொந்தங்கள் அத்தனை பேரும் நம்முடைய சேனலை பார்த்து மகிழுங்கள். தொடர்ந்து நம்மளுக்கு பெரும் ஆதரவை தாருங்கள் என்று கூறிக்கொண்டு இன்றைய தினம் இணைந்து கொண்டு சிறப்பாக பயணிக்கின்றோம். வாருங்கள், தொடர்ந்து பேசலாம். யார் எங்கிருந்து இணைகிறீர்கள் என தெரியப்படுத்துக, மகிழ்ச்சிகரமாக இருக்கும். புதிய உறவுகள், புதிய சொந்தங்கள், நேரலை பார்க்கக்கூடிய தமிழ் சொந்தங்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். இன்றைய தினம் புத்தாண்டு நிகழ்வாக நேற்று தினம் 2 லைவ் போட்டிருந்தோம். இன்றைய தினமும் இன்றைக்கு உடனே இணைந்து கொண்ட உடனே இன்றைக்கு நேரலை இணைந்திருக்கின்றேன். உங்களுக்காக காத்து கொண்டிருப்பது நான் உங்கள் allinalgates. தொடர்ந்து பார்க்கலாம் யாரெல்லாம் வர்றாங்க அப்படிங்கிறத. நம்ம நேரலைக்கு எத்தனை நண்பர்கள் வருகிறாங்க அப்படிங்கிறத வந்து பார்த்துடலாம். நேரலை சொந்தங்கள், நேரலை உறவுகள் அத்தனை பேரையும் அன்போடு வரவேற்பது நான் உங்கள் allinalgates. பார்க்கலாம் யார் எங்கிருந்து இணைகிறீர்கள் என்று. உங்களுடைய பேரை தெரியப்படுத்துங்க. புதிய உறவுகளாக இருந்தால் உங்களுடைய பேரை தெரியப்படுத்துங்க. பழைய உறவுகளுக்கு தெரியும். நம்ம முடிந்த வரையில் அவர்களை நினைவு கூர்ந்து இந்த இடத்துல பதிவுகளை போடலாம். கண்டிப்பாக பார்க்கக்கூடிய சொந்தங்கள் அத்தனை பேரையும் அன்போடு வரவேற்போம். இன்றைய தினம் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வரக்கூடிய காலம் சிறப்பாக அமையட்டும். அதற்காக எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்வோம். நேற்று தினம் இணைந்து கொண்ட நண்பர்கள் சிறப்பாக இணைந்திருந்தீர்கள். ஒரு சில நண்பர்களை மட்டுமே பார்க்க முடிந்தது, மற்ற உறவுகளை பார்க்க முடியவில்லை. இந்த தினம் புதிய உறவுகள் வர்றாங்களா அப்படின்னு பார்க்கலாம். தற்பொழுது நிறைய நண்பர்கள் நம்முடைய நேரலையை பார்த்துட்டு இருக்காங்க. சிறப்பாக இருக்கிறது, மகிழ்ச்சி. தொடர்ந்து புதிய உறவுகளாக இருந்தால் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்முடைய சேனல் வந்து 100,000 சப்ஸ்கிரைபர் எட்டுவதற்கான புதிய முயற்சியில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றோம். பார்க்கலாம்.
தொடர்ந்து நம்முடைய சேனலுக்கு பெரும் ஆதரவுகளை கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய தமிழெங்கும் உலகெங்கும் வாழக்கூடிய தமிழ் சொந்தங்கள் அத்தனை பேருக்கும் இனி ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இது வேளைகள் இரவு பொழுதில் உங்களோடு இணைந்திருப்பது நான் உங்கள் allinallalgates. பார்க்கலாம். வணக்கம். நேற்று தினம் நிறைய குரல் பதிவுகள் வந்து பல குரல் எல்லாம் பேசியிருந்தோம். அதற்காக பெரிய ஆதரவுகளை தந்திருந்தீர்கள், மகிழ்ச்சி. இன்றைய தினம் இணைந்திருக்கக்கூடிய நண்பர்கள் புதிய உறவுகளாக இருந்தால் கண்டிப்பாக உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். உங்களுடைய தாராளமாக உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்து கொண்டு இன்றைய தினம் புத்தாண்டு என்பதால் சிறப்பு நேரலையாக இணைந்து கொண்டிருக்கின்றோம். அப்படியாக பார்க்கக்கூடிய உறவுகள், பார்க்கக்கூடிய சொந்தங்கள் சிறப்பாக உங்களுடைய வருகை பதிவு செய்யுங்கள். விருப்ப வாக்குகளை தெரிவித்துக் கொண்டு வருகை பதிவேட்டில் உங்களுடைய நம்பிக்கையோடு நம்ம பயணிக்கலாம். நிறைய சொந்தங்கள், நிறைய உறவுகள் நம்முடைய நேரலையை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். பார்த்துக்கூடிய உறவுகள் கண்டிப்பாக உங்களுடைய விருப்ப வாக்குகளையும், அது மட்டும் இல்லாமல் புதிதாக பார்க்கக்கூடிய உறவுகள் உங்களுடைய நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பெரும் ஆதரவை தாருங்கள். நம்முடைய jallikattu பதிவுகளுக்கெல்லாம் பெரிய ஆதரவுகளை கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய உலகெங்கும் வாழக்கூடிய தமிழ் சொந்தங்கள் அத்தனை பேருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வணக்கம். யாருமே கருத்துக்கள் வரல. உங்களுடைய கருத்துக்களுக்காக காத்து கொண்டிருப்பது நான் உங்கள் allinallalgates. வணக்கம். பார்க்கலாம். வணக்கம். எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சந்தோஷமா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இந்த நேரத்தில் ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க. இன்னைக்கு ஆங்கில புத்தாண்டு அப்படிங்கிறதுனால எல்லாருக்கும் சந்தோஷம், மகிழ்ச்சி. எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கு எல்லாம் நல்ல புத்தியும் நல்ல சக்தியும் நல்ல உடல் ஆரோக்கியத்தையும் கொடுக்கட்டும் அப்படின்னு சொல்லி இதை இணைந்திருக்கக்கூடிய உறவுகள் அத்தனை பேருக்கும் அன்பான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளலாம். வணக்கம். ராமணன் இணைந்திருக்கார். வணக்கம். யார் எங்கிருந்து இணைந்திருக்கிறது தெரியப்படுத்துங்க. உங்கள் பேரை தெரியப்படுத்துங்க. அது மட்டும் இல்லாமல் எந்த ஊர் அப்படின்னு தெரியப்படுத்துங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கும், மகிழ்ச்சிகரமாக இருக்கும். <laughs> ஏன்னா எங்கே பார்த்துருக்கேன், எங்கே பார்த்துருக்கேன்னு சொன்னீங்க, <laughs> இன்னுமா தெரியலை? நம்ம களத்தில் பார்க்குறோம், நம்ம ஆட்டோ வேற பார்த்துட்டு இருக்கோம். சும்மா சும்மா சுற்றி சுற்றி வாடுவா நம்ம கருப்பா. வணக்கம் ராவணன் அவர்கள். ராவணன் அவர்கள் இலங்கையிலிருந்து இணைந்திருக்கிறார் தெரியல, மகிழ்ச்சி. வாருங்கள், தொடர்ந்து பேசலாம். யார் எங்கிருந்து இணைகிறது தெரியப்படுத்துங்க. உங்களுடைய கருத்துக்களை வரவேற்கப்படுகிறது. நிறைய பல குரல்களை பேசுவதற்காக காத்து கொண்டு இருக்கின்றோம். நேற்றைய தினம் நம்ம நிறைய குரல்களை பேசியிருந்தோம். இன்றைய தினமும் இணைந்து கொள்ளலாம். கண்டிப்பாக உங்களுக்காக பல குரல் இருக்கிறது. இருந்தாலும் பார்க்கக்கூடிய உறவுகள் உங்களுடைய பெரும் ஆதரவை தாருங்கள். புதிதாக பார்க்கக்கூடிய உறவுகள் கண்டிப்பாக உங்களுடைய நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கிங்க. தொடர்ந்து பேசலாம். உங்களுக்காக காத்து கொண்டிருக்கின்றேன். நம்முடைய நேரலையில் சரியாக 30 நிமிடங்கள் இருக்கும். இப்பொழுது 5 நிமிடங்கள் ஆகிவிட்டது. இன்னும் 25 நிமிடங்கள் நம்முடைய நேரலையில் பயணிக்கலாம். பார்க்கக்கூடிய உறவுகள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து உங்களுக்காக காத்து கொண்டிருப்பது நான் உங்கள் allinallalgates. உறவுகள் விருப்ப வாக்குகள் பதிவு பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைய தினம் உலகெங்கும் வாழக்கூடிய தமிழ் உறவுகள், தமிழ் சொந்தங்கள் அத்தனை பேருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். இன்னும் வரக்கூடிய காலங்கள் சிறப்பாக அமையட்டும் என்று சொல்லிக் கொள்கிறேன்.
நீங்கள் பில்லா அஜித் மாதிரி இருக்கீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? அப்படியா, மகிழ்ச்சி மகிழ்ச்சி. ஏய் அப்படின்னு சொல்ல மாதிரி நம்ம ஏய் ஏய் நான் தனியால் இல்லை, என் பின்னாடி பெரிய கூட்டமே இருக்கு அது அப்படிங்கிற மாதிரி பேசலாம். நான் நிறைய அவருடைய டைலாக்லாம் பேசும்போது தலை அவர்களோட நீங்கள் பில்லா அஜித் மாதிரி இருக்கீங்க அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. கண்டிப்பாக மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். கண்டிப்பாக தொடர்ந்து நம்ம நேரலை பார்க்கக்கூடிய உறவுகள். சந்துரு அவர்கள் வணக்கம். சந்துரு யுவன் எந்த பகுதியிலிருந்து இணைந்திருக்கிற தெரியப்படுத்துங்க, மகிழ்ச்சிகரமாக இருக்கும். கண்டிப்பாக நம்முடைய சேனல் இப்போ தான் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக தொடர்ந்து நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து பார்க்கக்கூடிய உறவுகளை உலகெங்கும் வாழக்கூடிய தமிழ் சொந்தங்கள் விருப்ப வாக்குகளை பதிவு பண்ணுங்கள். ஹாப்பி நியூ இயர் சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக உங்களுக்கும் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். தொடர்ந்து உங்களுடைய வரக்கூடிய காலங்கள் சிறப்பாக அமையட்டும். சந்துரு அவர்கள் எந்த பகுதியிலிருந்து இணைந்திருக்கிற தெரியப்படுத்துங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய உறவுகள், நிறைய சொந்தங்கள் நம்முடைய நேற்று தினம் நிறைய குரல் பதிவுகள்லாம் போட்டிருந்தோம். நிறைய நண்பர்கள் பார்த்து மகிழ்ந்திருந்தார்கள். சென்னை வண்ணாரப்பேட்டைன்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக சென்னை வண்ணாரப்பேட்டையிலிருந்து இணைந்திருக்கக்கூடிய சந்துரு அவர்கள் தொடர்ந்து அவ்வப்போது நம்முடைய நேரலை இருக்கும். கண்டிப்பாக வரும்பொழுது கண்டிப்பாக இணைந்து கொள்ளுங்கள். கண்டிப்பாக நேரம் கிடைக்கும் போதெல்லாம் நம்முடைய நேரலை இருக்கும். கண்டிப்பாக இணைந்து கொண்டு சிறப்பாக பயணிக்கலாம். உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. புதிதாக பார்க்கக்கூடிய உறவுகள் சொந்தங்கள் நம்முடைய நேரலை மட்டும் இல்லாமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நம்மளுடைய நேரலையும் மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நான் உங்களுக்கு சப்ஸ்கிரைப் கொடுத்துட்டா சார் அப்படின்னு போட்டுருக்காப்புல. கண்டிப்பாக கண்டிப்பாக மகிழ்ச்சி. தொடர்ந்து உங்களுடைய ஆதரவுகளை தாருங்கள். தொடர்ந்து நம்ம வந்து இன்றைய தினம் 70,000 சப்ஸ்கிரைபர் வந்து ரீச் ஆகிருக்கோம். அதில் நீங்களும் ஒரு நபராக இருப்பீர்கள் நினைக்கிறேன். கண்டிப்பாக தொடர்ந்து நம்முடைய பதிவுகளெல்லாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய உறவுகள் அத்தனை பேருக்கும் மற்றற்ற மகிழ்ச்சி. திரு சாலமன் பாப்பையா அவர்கள் போல இந்த நேரத்தில் பேசலாம்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக பார்க்கலாம். பார்க்கக்கூடிய உறவுகள் சொந்தங்கள் அத்தனை பேரையும் அன்போடு வரவேற்போம். நிறைய நண்பர்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்க, அது மிகச் சிறப்பாக இருக்கும். வாருங்கள், தொடர்ந்து பேசலாம். வாங்கே என்னய்யா யோசிக்கிறீர்களே, இன்னைக்கு என்ன இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். சந்தோஷமா வாங்க, பேசுங்க, பழகுங்க, பிடிச்சிருந்தா பழகுங்க, பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, தொடர்ந்து பேசலாம்ல. என்னையா காசா பணமா வாங்க, தொடர்ந்து பேசலாம்ல. உங்களுடைய ஆதரவை கொடுக்கும் போது தானே ஒரு இளைஞனோட வாழ்க்கை முன்னேறும் ஐயா. வாங்க, தொடர்ந்து பேசுவோம், சப்போர்ட் பண்ணுங்க.
என்ன வாழ்க்கையில் அது இருக்கு இது இருக்குன்னு இல்லாமல் எதுவும் இல்லாமல் இருக்கக்கூடாது. ஒரு புடிமானத்தோட பயணிக்கணும் ஐயா. கண்டிப்பாக வாங்கி பேசலாம், சந்தோஷமா இருக்கியல்லே. தமிழுக்கும் நல்ல பட்டிமன்றம்லாம் இருக்கும், புத்தாண்டுக்கு பெரிய பட்டிமன்றம்லாம் இருக்கும் ஐயா. வாங்க பேசுவோம், கலக்கலாம்லே, உங்களோட கலந்துக்குங்க, வாங்க கலக்குங்க. அருமை, மகிழ்ச்சி. அருமை அருமை, வாங்க என்னுடைய வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக உங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். மகிழ்ச்சி மகிழ்ச்சி. Unspeakable, very very beautiful. உங்களுக்கு என்னோட வாழ்த்துக்கள்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக மகிழ்ச்சி மகிழ்ச்சி தோழரே. கண்டிப்பாக வரக்கூடிய காலங்கள் சிறப்பாக அமையட்டும். சந்துரு அவர்கள் வண்ணாரப்பேட்டையிலிருந்து முதல் முறையாக இணைந்திருக்கிறீர்கள். தொடர்ந்து அடுத்தடுத்த பதிவுகளில் வாருங்கள், நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்கள். நம்முடைய சேனலில் வந்து நேரலை இருக்கும் பொழுது பல்வேறு விளையாட்டுகளும் இருக்கும். குறிப்பாக நம்முடைய நேரலை மட்டும் இல்லாமல் நம்முடைய பதிவுகள் எல்லாம் தமிழருடைய பாரம்பரியம் சார்ந்து jallikattu பதிவுகள் சார்ந்து பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். நிறைய பதிவுகள் போட்டிருக்கிறோம், பாருங்கள், மகிழ்ச்சிகரமாக இருக்கும். தொடர்ந்து உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள், சிறப்பானதாக இருக்கும் என்று கூறி இன்றைய தினம் நம்முடைய நேரலை சீக்கிரமாகவே இணைந்திருக்கின்றோம். புதிய உறவுகளை புதிய சொந்தங்களை பார்க்க வேண்டும் என்பதற்காக இன்றைய தினம் அனைவருக்கும் ஒரு சில பகுதிகளில் விடுமுறையாக இருக்கும். நாளை தினம் தொடர்ந்து இப்போ இந்த ஆண்டு வந்து புத்தாண்டானது வேலை நாட்களில் வந்து விட்டது. அதனால் நிறைய நண்பர்களுக்கு விடுமுறை இருக்காது. என்னை பொறுத்தவரை இன்றைய தினம் விடுமுறை இல்லை. அலுவலகத்திற்கு சென்று விட்டு தற்பொழுதுதான் வந்து வீடு திரும்பியிருக்கின்றேன். அதனால் இப்பொழுதுதான் இருந்திருக்கின்றேன். நாளை தினம் மற்றும் மற்ற 2 தினங்கள் விடுமுறையாக இருக்கும் என்பதனால் பயணிக்க வேண்டிய காலச்சூழல் இருக்கும். கண்டிப்பாக மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள், வாழ வளமுடன். நீங்கள் என்னுடைய ஸ்கூல் டீச்சர் மாதிரி இருக்கீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படியா? மகிழ்ச்சி மகிழ்ச்சி. சந்துரு அவர்கள் என்னுடைய ஆசிரியர் போன்று இருக்கிறீர்கள்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக தொடர்ந்து நண்பர் சந்துரு அவர்களுக்கு அவருடைய ஆசிரியருடைய நினைவு ஊட்டியிருக்கிறது. நல்ல ஆசிரியர்களை நினைவு கூறுவது என்பது நன்மையாக இருக்கும். கண்டிப்பாக நம்முடைய குருமார்களை நினைத்து பார்க்க வேண்டும், நம்முடைய ஆசான்களை நினைத்து பார்க்க வேண்டும். அப்படியாக இந்த நேரத்தில் அவருடைய ஆசிரியர் நினைவு கூர்ந்திருக்கின்றார். கண்டிப்பாக உங்களுடைய ஆசிரியர் பெயரை தெரியப்படுத்துங்க, மகிழ்ச்சிகரமாக இருக்கும். ஒருவேளை உங்களுடைய ஆசிரியர் அதை சென்றடைந்தால் அது எனக்கும் மகிழ்ச்சியாக இருக்கும். கண்டிப்பாக வாழ்த்துக்கள், வாழ் வளமுடன். நேரலையை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய உறவுகள் அத்தனை பேருக்கும் சாப்பிட்டீங்களா, எப்படி இருக்குது இந்த வேலை உங்களுக்கு அப்படின்னு போட்டிருக்காங்க. நான் வந்து ஆக்சுவலி என்னுடைய வேலை என்பது ஒரு பொறியாளராக இருக்கின்றேன். இது என்னுடைய வேலை இல்லை, இருந்தாலும் ஒரு பொழுதுபோக்காக அதே நேரம் நம்முடைய தமிழர்களை கலை சார்ந்து பாரம்பரிய கலை உணர்வோடு சார்ந்து jallikattu மற்றும் பறைசை கலை, ரேக்லா போன்ற பதிவுகள் எல்லாம் பதிவு கொண்டிருக்கின்றோம். நேரம் கிடைக்கும் பொழுது நேரலையில் வந்து இது போன்ற மிமிக்ரி பல ஊர்களில் பேசுவதையும் மக்களிடம் கொண்டு சேர்க்கின்றோம். அப்படிங்கிறதான் நமக்கு உண்டான திறமைகளை வெளிக்காட்டுவதற்கான ஒரு தளமாக இதை எடுத்துக்கொண்டு பயணிக்கின்றோம் அப்படிங்கிறது மட்டும்தான். அது மட்டும் இல்லாமல் முடிந்த வரையிலும் தமிழ் மொழியில் பேச வேண்டும். நேரலையில் பொறுத்தவரையில் முடிந்த வரையில் தமிழ் மொழியில் பேசுவதற்கான பயிற்சி எடுத்துக்கொண்டிருக்கின்றேன் அப்படின்னு தான் பார்க்க முடிகிறது. மற்றபடி பெரிதாக இதில் ஒன்றும் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். சில நேரங்களில் நிறைய உறவுகள் வருவது உண்டு, நம்முடைய நேரலைக்கு வருவது உண்டு. அதில் வந்து பல்வேறு விளையாட்டு போட்டிகள், புதிர் போட்டிகள் அப்படிலாம் நடத்தணும். பாட்டு போட்டிகள்லாம் நடக்கும். சில நேரம் நண்பர்கள் உறவுகள் இணைந்து கொண்டு பாடல்கள் பாடுவது அது போன்ற நிகழ்ச்சிகள்லாம் இருந்தது. தற்பொழுது அது போன்ற நிகழ்வுகள் இல்லை. இருந்தாலும் உலகெங்கும் வாழக்கூடிய தமிழ் சொந்தங்கள், தமிழ் உறவுகள் தற்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். பார்க்கக்கூடிய நண்பர்கள், புதிய உறவுகள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைய தினம் 20,000 சப்ஸ்கிரைபர் ரீச் ஆகிருக்கும். புத்தாண்டு அதுவுமா ஒரு புதிய இலக்கை எட்டியிருக்கின்றோம். இன்னும் குறைந்த தினங்களில் 100,000 சப்ஸ்கிரைபர் எட்ட வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். அதற்காக சந்துரு யுவன் SRM யூனிவர்சிட்டியில் BE படிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க, இன்ஜினியரிங் படிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக உங்களுடைய பயணம் சிறப்பாக இருக்கட்டும். நானும் பொறியியல் பட்டதாரி தான், நீங்களும் பொறியியல் பட்டதாரி. உங்களுடைய பயணம் சிறப்பாக இருக்கட்டும். படிக்கின்ற காலத்தில் தொடர்ந்து உங்களுடைய படிப்பின் மீது கவனம் செலுத்துங்கள். முடிந்தவரையில் கவனத்தை சிதற விடாமல், ஏன்னால் அந்த பருவம் வந்து அப்படியாக இருக்கும். கண்டிப்பாக அந்த பருவத்தில் நம்முடைய பெற்றோர்களை நினைவு கூர்ந்து நம்முடைய பின்புலங்களை அறிந்து கொண்டு அதன்படி செயல்படுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய பயணம் சிறப்பாக அமையணும். உங்களுடைய படிப்பில் முழு கவனம் செலுத்தி சிறப்பாக அடுத்தடுத்த கட்டத்திற்கு பயணிக்க எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொண்டு இந்த ஆண்டு சிறப்பாக அமையட்டும் என்று கூறிக்கொண்டு நம்முடைய பயணம் சிறப்பாக தொடர்வோம். கண்டிப்பாக வாழ்த்துக்கள் சந்துரு. கண்டிப்பாக நல்லா படிங்க. SRM university படிக்க சொல்லியிருக்காப்புல. தொடர்ந்து படிங்க, நல்லா படிங்க, சிறப்பாக இருக்கட்டும். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். நண்பர்கள், நிறைய நண்பர்கள் எதிர்பார்த்து நம்ம வந்து நேரலைக்கு வந்திருக்கோம். வந்த உடனே நம்ம நேரலை வந்து தொடங்கியிருக்கோம். அதற்காக நிறைய நண்பர்கள் வருவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பார்க்கலாம் யார் இங்கிருந்து இணையர் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து உறவுகள், சொந்தங்கள் அத்தனை பேரையும் அன்போடு வரவேற்போம். யார் எங்கிருந்து இணைந்திருக்கிறேன் தெரியப்படுத்துங்க. ரொம்ப நன்றி சார், thank you so மச்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. தொடர்ந்து உங்களுடைய படிப்பில் கவனம் செலுத்துங்க. சிறப்பான மறுபடியும் மீண்டும் சந்திக்கும் பொழுது உங்களுடைய ஒரு சிறப்பான பதவியை எட்டியிருக்கிறோம். என்ன பொறியியல், என்ன மாதிரியான பிரிவு எடுத்து படிக்கிறீர்கள்னு தெரியல. இருந்தாலும் என்ன படித்தாலும் அதில் கவனம் செலுத்தி அதன் வாயிலாக அடுத்த கட்டத்தை எய்வதற்கான ஒரு குறிக்கோளோடு பயணிங்கள். கண்டிப்பாக உங்களுடைய பயணம், உங்களுடைய படிப்பு, உங்களுடைய இலக்கு வெற்றி அடையட்டும். மகிழ்ச்சி, மகிழ்ச்சிகரமாக இருக்கிறது. எனக்கும் மற்றற்ற மகிழ்ச்சி. இந்த நாளை மறக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக வரக்கூடிய காலங்களும் சிறப்பாக அமையட்டும் சந்துரு அவர்கள். தொடர்ந்து பயணிக்கலாம். நண்பர்களுக்கும் தெரிவுபடுத்துங்கள். கண்டிப்பாக மகிழ்ச்சி.
சென்னையில் படிக்கிறேன்னு சொல்லியிருக்கீங்க. சொந்த ஊர் எந்த ஊருன்னு தெரியல, இருந்தாலும் சென்னை வண்ணாரப்பேட்டை தான் இருக்குன்னு சொல்லியிருக்காப்புல. SRM university படிக்கிறீங்க. சிறப்பு, வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். கண்டிப்பாக குடும்ப உறவுகளை கேட்டதா சொல்லுங்கள், வீட்டில் அத்தனை பேரையும் கேட்டதா சொல்லுங்கள். உறவுகள், வீட்டில் இருக்கக்கூடிய உறவுகளையும் உங்களை சார்ந்து பயணிக்கக்கூடிய உறவுகளுக்கும் நம்முடைய அன்பார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுங்கள். மகிழ்ச்சி. அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். பார்க்கலாம். நிறைய நண்பர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அதே வேளையில் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. பார்க்கக்கூடிய உறவுகள் விருப்ப வாக்குகளை பதிவு பண்ணுங்க. ஒரு சில நண்பர்கள் தான் பார்த்துக்கிட்டு இருந்தாலும் கூட நிறைய நண்பர்கள் நம்முடைய பதிவானது நிறைய நண்பர்கள் பார்த்துட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 20,000 30,000 பேர் பார்த்துட்டு இருக்காங்க இந்த நேரத்தில். மகிழ்ச்சிகரமாக இருக்கிறது. காரணம், நம்முடைய jallikattu பதிவுகள் எல்லாம் நம்மளை கொடுக்கக்கூடிய அந்த வாய்ஸில், ரஜினிகாந்தோட ஒரு வாய்ஸில் காளைகள் எல்லாம் அவருடைய எந்த மாதிரியாக இருக்கும் அப்படிங்கிற அந்த ஒரு வாய்ஸ்லாம் கொடுத்து பேசும்போது குறிப்பாக சென்டிமெண்டான அந்த ஒரு பதிவுகள், வார்த்தைகள் மக்களை தெளிவாக சென்றடைகிறது. அது மட்டும் இல்லாமல் பொங்கல் நெருங்கி கொண்டு வருகிறது. அதற்கு தொடர்பாக நம்முடைய பதிவுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா jallikattu சார்ந்து இருப்பதால் அதற்கு பெரும் வரவேற்பு இருக்கிறது பார்க்க முடிகிறது. தொடர்ந்து உங்களுடைய பெரும் ஆதரவை தந்து கொண்டு இருக்கிறீர்கள், அதற்காக மகிழ்ச்சி. நண்பர் சந்துரு அவர்கள் போன்று பல உறவுகள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் வந்து கருத்துக்கள் செய்வதற்கு வந்து தயங்குகிறார்கள், ஏன் என்று தெரியவில்லை. இருந்தாலும் உங்களுக்காக கண்டிப்பாக நான் காத்து கொண்டிருப்பேன். மகிழ்ச்சி. ஒரு நாள் இல்லாட்டியும் ஒரு மற்ற நாட்களில் நீங்கள் கண்டிப்பாக திரும்ப திரும்ப பார்க்கக்கூடிய உறவுகள் கண்டிப்பாக மீண்டும் ஒரு நாள் இணைந்து கொண்டு நம்மோடு உரையாடுவீர்கள் என்று எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றேன். கண்டிப்பாக பார்க்கலாம். நிறைய உறவுகள், நிறைய சொந்தங்கள் உலகெங்கும் வாழக்கூடிய நேற்று தினம் ஆஸ்திரியா இருந்து ஒரு நண்பர் பேசியிருந்தார். அது மட்டும் இல்லை, சவுத் அமெரிக்காவில் இருந்து ஒரு நண்பர் பேசியிருந்தார். அப்படியாக கடைக்கோடி வரை நம்முடைய தமிழ், நம்ம பேசக்கூடிய தமிழானது, தமிழ் சொல்லானது, தமிழ் மொழியானது, அதனுடைய வன்மையானது மற்ற நண்பர்களுக்கும் போய் சேருகிறது அப்படின்னு பார்க்க முடிகிறது. கண்டிப்பாக எங்கு கடைக்கோடி இருந்தாலும் தமிழ் உறவுகள் இருந்து கொண்டு இருப்பார்கள். அவர்களுக்காக நம்முடைய பல்வேறு பதிவுகளும் எங்கள் வீட்டில் அம்மா அப்பா சாப்பாடு சிக்கன் பிரியாணி, மீன் குழம்பு, நான் அவங்களோட தீவிர ரசிகன், ரொம்ப நல்லாயிருக்கும், நீங்கள் ஒரு நாள் வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக மகிழ்ச்சி. வீட்டில் இருந்து இன்றைய தினம் புத்தாண்டு அதுமா சிக்கன் பிரியாணி சாப்பிட்டுருக்கா சொல்லியிருக்காப்புல. மீன் குழம்பு கண்டிப்பாக சாப்பிடுங்கள், மகிழ்ச்சி. தீவிர ரசிகன் சொல்லியிருக்காரு. அதாவது ஒரு தாய் தந்தையரை நேசிக்கக்கூடிய, அம்மா அப்பா உறவுகளை நேசிக்கக்கூடிய உறவாக இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக பிள்ளை என்பது நேசிக்கக்கூடிய உறவாக இருக்க வேண்டும். எப்பொழுதும், இப்பொழுது மட்டும் இல்லாமல் எப்பொழுதும் அவர்களுக்கான அந்த தொண்டை ஆற்றக்கூடிய சூழ்நிலை இருக்கும். கண்டிப்பாக அதனை செய்ய வேண்டும். அது நம்முடைய கடமை. அதனுடைய தமிழருடைய மரபும் கூட, தமிழருடைய பண்பாடும் கூட. என்னதான் படித்திருந்தாலும், பொறியியல் பட்டதாரியாக இருக்கட்டும், அடுத்தடுத்த கட்டத்திற்கு நீங்கள் பயணிக்க வேண்டும். அப்படி எந்த உயரத்திற்கு சென்றாலும் தங்களுடைய தாய் தந்தையரை மறக்கக்கூடாது அப்படிங்கிறது தான். கண்டிப்பாக சிறப்பான பயணம் உங்களுடைய கண்டிப்பாக நீங்களும் ஒரு நாள் வீட்டுக்கு வாங்க. நீங்கள் ஒரு வரை நாங்கள் காத்து கொண்டிருக்கின்றோம், அதான் காத்து கொண்டிருக்கின்றோம் சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக மகிழ்ச்சி. தெரியாது உறவுகள் எங்கே இருக்கிறீர்கள்னு தெரியாது, வண்ணாரப்பேட்டைன்னு சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பாக வாய்ப்பு கிடைத்தா கண்டிப்பாக சந்திப்போம். மகிழ்ச்சிகரமாக இருக்கட்டும். இன்றைய தினம் இணைந்திருக்கிறீர்கள். நம்முடைய நேரலையில் இணைந்தமைக்கு மிக்க நன்றி. நேரலைக்கு வாருங்கள், தொடர்ந்து வாருங்கள். உங்களுடைய பயணம் படிப்பு சிறப்பாக அமையட்டும். கண்டிப்பாக நேரம் கிடைத்தால், வாய்ப்பு கிடைத்தால் கண்டிப்பாக சந்திப்போம். அதில் எந்தவித மாற்றம் கருத்துக்களும் இல்லை. என்னுடைய ஊர் பார்த்திங்கன்னா சிவகங்கை மாவட்டம். சென்னை வழியாகத்தான் பயணிப்பது உண்டு. தாயத்திலிருந்து சென்னை வழியாகத்தான் பயணிப்பது உண்டு. நீங்கள் எந்த மாதிரியான பொறியியல் படிப்புகளில் ஈடுபட்டிருக்கீங்க தெரியப்படுத்துங்க, மகிழ்ச்சிகரமாக இருக்கும். உலகெங்கும் வாழக்கூடிய தமிழ் சொந்தங்கள், தமிழ் உறவுகள் அத்தனை பேருக்கும் இனிய மாலை வணக்கம். கண்டிப்பாக நம்முடைய நேரலையில் தினந்தோறும் ஒரு இலங்கை நண்பர், ஏதேனும் ஒரு இலங்கை நண்பர் இலங்கையிலிருந்து தமிழ் பேசும், இலங்கை தமிழை பேசக்கூடிய உறவுகள் இணைவார்கள். இன்றைய தினம் அப்படியாக யார் இணைகிறார் என்று பார்க்கலாம். வணக்கம் நேர சொந்தங்கள், உறவுகள், பார்க்கக்கூடிய உறவுகள், சொந்தங்கள் அத்தனை பேரும் அன்போடு வரவேற்போம். கிட்டத்தட்ட இன்றைய தினம் 30,000 நபர்கள் வந்து பார்த்துட்டு இருக்காங்க நம்ம சேனலை வந்து. ஒவ்வொரு நிமிடத்திலும் ஒரு மணி நேரத்திற்கு 30,000 நபர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்பது பெருமையாக இருக்கிறது. jallikattu சார்ந்து பயணிப்பதனால நிறைய நண்பர்கள் நம்முடைய பதிவுகளை பார்த்து மகிழ்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்க முடிகிறது. மற்ற நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்கிறார்கள் அப்படின்னு தெரியுது. அதனால் பெரிய பெரிய வாழ்த்துக்கள், வாழ் வளமுடன். இன்றைய தினம் அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். தொடர்ந்து நம்ம வந்து 20 நிமிஷம் நம்முடைய 20 நிமிடங்களாக நாம் தொடர்ந்து பேசிக்கொண்டே இருக்கின்றோம். இருந்தாலும் பார்க்கக்கூடிய உறவுகள் என்பது மிக குறைவாக இருக்கிறார்கள். மீண்டும் உணவு அருந்துவிட்டு உணவு இடைவேளைக்கு பிறகு மீண்டும் சந்திக்கலாம் என்று நினைக்கின்றேன். பார்க்கலாம். இன்னும் 10 நிமிடங்களில் நம்முடைய நேரலை முடித்துக்கொண்டு மீண்டும் மற்றொரு நேரத்தில் சந்திக்கலாம். தொடர்ந்து பார்க்கக்கூடிய உறவுகள், சொந்தங்கள் அத்தனை பேரையும் அன்போடு வரவேற்போம். வாருங்கள். யார் இங்கிருந்து இணைந்து தெரியப்படுத்துங்க, சிறப்பாக இருக்கும். நண்பர் நம்முடைய சிராக் அவர்கள் வந்து நேற்று தினம் கேட்டிருந்தார். அவர் நிறைய நண்பர்கள் கேட்டிருந்தார். நிறைய நண்பர்கள், உறவுகள் கண்டிப்பாக நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தார். ஸோ அவருடைய அந்த 70,000 சப்ஸ்கிரைபர் ரீச் ஆக வேண்டும் அப்படிங்கிறது ஒரு பெரிய எண்ணமாக இருந்தது. கண்டிப்பாக இன்றைய தினம் அவருக்கு அதை தெரிவிக்க வேண்டும். சிராக் அவர்கள் கண்டிப்பாக நம்முடைய நேரலை பார்த்துக்கிங்கன்னா பிஸியாக இருப்பாருன்னு நினைக்கிறேன். 70K reach ஆகிட்டோம், மிக சந்தோஷம். நம்முடைய சேனல் வந்து அடுத்த கட்டத்திற்கு பயணிக்க வேண்டும் அப்படிங்கிறத வந்து நிறைய நண்பர்கள், நிறைய உறவுகள் ஆர்வமோடு காத்து கொண்டிருக்கிறார்கள். அதற்காக முழு ஆதரவும் கொடுத்துக்கிட்டு இருக்கிறார்கள். அப்படியாக இன்றைய தினம் பயணித்தமைக்கு நிறைய நண்பர்கள் அவர்களுடைய தொடர்ந்து ஆதரவு கொடுத்தமைக்கு நன்றி. இன்னும் வரக்கூடிய காலங்களில் இன்னும் அதிகப்படியான சப்ஸ்கிரைபர் வந்து எட்ட வேண்டும். 100,000 சப்ஸ்கிரைபரை வந்து இன்னும் ஒரு மாத காலத்தில் எட்ட வேண்டும் அப்படிங்கிற இலக்காக பயணித்து பயணித்து கொண்டிருக்கின்றோம்.
நன்றி, மகிழ்ச்சி. இன்றைய தினம் இணைந்து கொண்டு இப்பொழுது இணைந்து கொண்ட நண்பர் ஒருவர்களுக்கும் அத்தனை பேருக்கும் நன்றி. இன்னும் ஒரு சில நிமிடங்களில் நம்முடைய நேரலை மீண்டும் இணைய காத்து கொண்டிருக்கின்றேன். தற்பொழுது உங்களிடமிருந்து விடைபெற நினைக்கின்றேன். நேரலை போய் கொண்டிருக்கட்டும், பார்க்கலாம். மீண்டும் சிறிய இடைவேளைக்கு பிறகு உங்களை சந்திக்கின்றேன். யூடியூப் மூலமாக வந்து ஒரு ஏதேனும் மியூசிக் போட்டு போகலாம். காத்து கொண்டிருங்கள், வருகின்றேன் நண்பர்களே. மல்லியள அரைச்சி தொண்டையிலதான் நினைச்சு மாமங்கிட்ட பேச போரினால் கணக்கா, அந்த இந்திரனும் சந்திரனும் மாமங்கிட்ட சங்கதி சொல்லிடணும். அடிராசா தீ ரோசாப்பு மனைய கட்டிக்க சம்மதமா அரைச்சு. வணக்கம் உறவுகள், எங்கிருந்து இணையம் தெரியப்படுத்துங்க, மகிழ்ச்சிகரமாக இருக்கும் பார்க்கக்கூடிய உறவுகள். Vannarapettai cooperative warehouse, Balasubramaniam road அப்படின்னு போட்டிருக்காரு. சென்னை. மகிழ்ச்சி. கண்டிப்பாக என்னுடைய அந்த வலைப்பக்கத்தில் போயிட்டு நீங்கள் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணணும், ஒருவேளை தொடர்பு கொள்ளணும்னு நினச்சிங்கன்னா நம்முடைய இமெயில் அட்ரஸ் இருக்குது, அதில் பாருங்கள். loveman20685 அப்படிங்கிற இமெயில் அட்ரஸ் இருக்கும். கண்டிப்பாக உங்களுடைய இதை எடுத்துக்கிறேன் நான். கண்டிப்பாக மகிழ்ச்சி. இருந்தாலும் உங்களுடைய மொபைல் நம்பர் இதெல்லாம் கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா, நம்மளை தொடர்பு கொள்ளணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இணைந்து கொள்ளலாம். அதில் போய் பாருங்கள். கண்டிப்பாக சந்துரு அவர்கள் உங்களுடைய மெயில் அனுப்பிவிடுங்க. உங்களுடைய மொபைல் எண்களோடு நமக்கு மெயில் அனுப்பிவிடுங்க, பார்க்கலாம். கண்டிப்பாக வாய்ப்பு கிடைத்தால் கண்டிப்பாக சந்திக்கலாம் நண்பர்களே. மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. My address sir இது அப்படின்னு போட்டிருக்காங்க. கண்டிப்பாக மகிழ்ச்சி. கண்டிப்பாக சந்திக்கலாம். ஆர்வமாக உள்ள நண்பர் சந்துரு அவர்கள் கண்டிப்பாக ஒரு தினம் சந்திப்போம். அதில் எந்தவித மாற்றமும் இல்லை. நம்முடைய மெயிலுக்கு போங்க. மெயில் போயிட்டு பதிவில் பதிவு பண்ணுங்க, மகிழ்ச்சிகரமாக இருக்கும். சிறப்பு, சிறப்பு, வாழ்த்துக்கள். சிராக் அவர்கள் இப்படி தான் பார்த்துருக்காரு, நம்முடைய பார்த்துட்டு போட்டிருக்காரு. வணக்கம் மாப்பிள்ளை, எப்படி இருக்கீங்க? மகிழ்ச்சிகரமாக இருக்கிறது. இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காங்க. சிறப்பு, சிறப்பு, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். திவாகரன் அவர்களும் படிச்சுட்டு இருக்காங்க. கம்ப்யூட்டர் சயின்ஸில் சைபர் கிரைம் சார்ந்து படிச்சுட்டு இருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு தொடர்ந்து உங்களுடைய பயணம் சிறப்பாக அமையட்டும். எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கின்றேன். இனிய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். சந்துரு அவர்கள் நம்முடைய இமெயிலுக்கு போயிட்டு உங்களுடைய அட்ரஸ், முழுமையான அட்ரஸையும் உங்களுடைய ஃபோன் நம்பரையும் அனுப்பி வைங்க. கண்டிப்பாக வாய்ப்பு கிடைக்கும் பொழுது, வரும் பொழுது கண்டிப்பாக உங்களை சந்திக்கின்றேன். மகிழ்ச்சி. கண்டிப்பாக குடும்ப உறவுகளை கேட்டதாக சொல்லுங்கள். வாழ்த்துக்கள். திவாகரன் வணக்கம் மாப்பிள்ளை, எப்படி இருக்கீங்க? மகிழ்ச்சி. உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட சேனல் வந்து இன்றைக்கி வந்து 70,000 சப்ஸ்கிரைபர் வந்து எட்டியிருக்கும். அதற்கான வாழ்த்துக்கள். சிராக் அவர்கள் நன்றி, மகிழ்ச்சி. இன்னைக்கு சொல்றது மாதிரி இன்றைய தினம் அடைந்து விடுவோம் அப்படிங்கிறதுனால சரியாக வீட்டுக்கு வந்து ரீச் ஆகும்போது 70,000 சப்ஸ்கிரைபர் வந்து ரீச் ஆகிருக்கும். 70K subscriber congratulations போட்டிருக்காரு. Thank you, thank you so much. வந்துருச்சா ஃபர்னிச்சரில் வீட்டுக்கு வந்துருச்சா? ஆட்கள் வந்துட்டாங்களா? நடந்து கொண்டிருக்கா? வேலை நடந்துட்டு இருக்கா? சிறப்பாக முடியுங்க. மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். தொடர்ந்து நம்முடைய இலக்கு 100,000 அப்படிங்கிறது வந்து நிர்ணயிச்சு இன்னும் 30 நாளில் 70,000 வந்து ரீச் ஆகிருக்கும். இந்த 30 நாளில் 100,000 சப்ஸ்கிரைபர் எட்ட வேண்டும் அப்படிங்கிற இலக்கு நம்முடைய இலக்கு. கண்டிப்பாக அதற்கு உங்களுடைய ஆதரவுகள் எல்லாம் கிடைக்கும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு வேகமாக நிறைய நண்பர்கள் நமக்கு வந்து சப்போர்ட் பண்ணி நம்ம சேனலை வந்து அடுத்த கட்டத்திற்கு பயணித்திருக்கிறார்கள். அதனால் மகிழ்ச்சி. சிறிய இடைவெளிக்கு பிறகு மீண்டும் சந்திக்கலாம் என்று நினைக்கிறேன். இன்னும் ஒரு 5 நிமிடத்தில் போயிட்டு மீண்டும் ஒரு இப்பொழுது சரியாக 7 மணி ஆக போகிறது, 6:45 ஆகுது. 7 மணி 8 மணிக்கு மேலே. சிறப்பு சிறப்பு சிறப்பு, மகிழ்ச்சி மகிழ்ச்சி. எல்லாம் கம்ஃபர்டபுளாக நீட்டாக செட் பண்ணுங்க. சூப்பர், மகிழ்ச்சி. எல்லாத்தையும் தரமாக செய்யுங்க. சிறப்பு, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். தொடர்ந்து நம்முடைய சேனலை பார்க்கக்கூடிய உறவுகள் அத்தனை பேருக்கும் மனமார்ந்த மகிழ்ச்சி. ஓகே, நன்றி சிராக்கு. பார்க்கலாம், மறுபடியும் பார்க்கலாம். வேலையை பாருங்க. சரியா, மீண்டும் சந்திப்போம். சரியா, நல்லது, மகிழ்ச்சி மகிழ்ச்சி. இன்னும் குறைந்த வணக்கம் நண்பர்களே. கருத்துக்கள் வந்தால் தான் நம்ம பேசுறதுக்கு ஏதுவாக இருக்கும். நிறைய நண்பர்கள் கருத்துக்கள் பார்த்துட்டு இருக்கீங்க, ஆனால் கருத்துக்கள் வரல. அப்படிங்கிறதுனால நம்ம நேரலை மீண்டும் சற்று நேரம் கழித்து தொடங்கலாம் என்று நினைக்கிறேன். நிறைய நண்பர்கள் பார்த்துட்டு இருக்கீங்க, சிறப்பாக இருக்கிறது. உங்களுடைய ஆதரவுகள் தான் சிறப்பாக இருக்கிறது, அதனால பார்க்க முடிகிறது. இன்னும் தொடர்ந்து பல்வேறு இலக்கை எட்டுவதற்கு உங்களுடைய தொடர்ந்து நீங்கள் கொடுக்கக்கூடிய ஆதரவு.
உறவுகள், மீண்டும் நம்மளோட சிறிய இடைவேளைக்கு பிறகு சந்திப்போம். தற்பொழுது உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். பார்க்கலாம், ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு மீண்டும் சந்திப்போம். உணவு இடைவேளைக்கு பிறகு மீண்டும் உங்களை சந்திக்கின்றேன். தற்பொழுது விடைபெறுகிறேன். ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தியை தெரிவிப்பதற்காக இணைந்து கொண்டோம். 70,000 சப்ஸ்கிரைபர் ரீச் ஆயிருக்கும் அப்படிங்கிறது மட்டும்தான். ஸோ அடுத்த சில நிமிடங்களில், சில மணி நேரங்களில் சந்திக்கலாம். நன்றி, மகிழ்ச்சி.